கொரியோகிராஃபராக அவரோட பழகுனதோட ஃப்ரெண்டாக நிறையா I moved around with him. சரியான கேரக்டர், செம்ம ஜாலியான கேரக்டர். நீங்கள் பார்க்குற விஜய் வேறு, நான் பார்த்த விஜய் வேறு. சந்திரசேகர் சார் வந்து எப்பா நீ வர முடியுமான்னு, இன்ஃபேக்ட் நாங்கள் திருப்பி வரும்போது என் ஃப்ளைட்டில் தான் அவர் வந்திருந்தார். என்னால் நடக்க முடியலப்பா, இல்லை நானே போயிருப்பேன், அதனால தான் கேட்டேன் வர முடியுமான்னு. The way he ran towards his father non stop, புரியுதுங்களா? கொஞ்சம் அப்படியே கூட நான் தயங்கி போயிருக்கலாம். நேராக போய் ஒரு ஹக் பண்ணிட்டு வந்தது வந்து it's it's a very nice feeling, ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
எல்லாரும் வந்துட்டு யார் பெற்ற மகனோ அந்த பாட்டு போட்டு அழுது பாடுவாங்க. அப்போதைக்கு நீங்க என்ன பண்ணாலும் நான் அழுக மாட்டேன், நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் நான் அழுக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து நிறைய எமோஷன்ஸ் இருக்கிற மாதிரி நாங்க பார்த்தோம்.
ஃபங்க்ஷனே ஒரு பெரிய எமோஷ்னல் ஃபங்க்ஷன் தான். அது ஒரு சென்ட் ஆஃப் ஃபங்க்ஷன் மாதிரி தான். அவர் என்டர்டெயின் பண்ணுறது, அவர் டான்ஸ் ஆடுறது, அவரோட ஆக்ஷன்ஸு, அவரோட நடிப்பு, இதை வேணால் மிஸ் பண்ணுவோம் தவிர we are not gonna miss him. Of course சொல்லுவாங்க, உங்கள் அப்பா டைரக்டர்னால நீங்கள் வந்துட்டீங்க, எத்தனை டைரக்டர்ஸோட பசங்களோ பெரிய இருக்காங்க. It's not easy task. சும்மா யார் வேணால் என்ன வேணால் பேசிடலாமா? இது வந்து சோஷியல் மீடியா கிடையாது. டப்புன்னு யார் வேணால் வந்து நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன், நானும் ஃபேமஸ் ஆவேன் அப்படின்னு சொல்லி. இது இத்தனை பேரோட லவ்வாக சம்பாதிக்கணும்.
H Vinoth sir வந்துட்டு எந்த ஒரு இதுக்குமே அவ்வளோ தூரம் நாங்கள் பேசி பார்த்ததில்ல. இது வந்து அவரோட எண்டு கிடையாது, இனிமேதான் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி விஷயமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்த்து
தளபதிக்கு வந்து தி எண்டு கிடையாது, பிகினிங்.
அவர் எதை நினச்சி சொன்னார்னு எனக்கு தெரியாது.
படத்துல பேசுற மாதிரியே தான் பாலிடிக்ஸ்ல பேசுறாரு, ஆக்டிங் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அஜித் எத்தனை படத்தை வாய்ஸ் வந்து மாற்றுவார், அஜித் வேறு மாதிரி, அவர் தானே. அது மாதிரி விஜயும் அவர் அவர் என்னவோ அதான் நடிக்கிறாரு. ஸோ அது மாதிரி பேசுகிறாருன்னா அதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கு அது ஒன்றும் தப்பாக தெரியலையே.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கான்வோல இணைஞ்சிருக்கவங்க கல்யாண் மாஸ்டர் அவர்கள். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க? Okay sir, super. So கடந்த மூணு நாட்களை வந்துட்டு நிறைய பேசப்படுற விஷயம், நிறைய கேள்விப்படுற விஷயம் வந்துட்டு விஜய் சாரோட ஆடியோ லான்ச் பற்றி தான். ஸோ நீங்கள் போயிட்டு வந்திருந்தீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபேன்ஸை தாண்டி, இந்தியாவில் இருக்கிற ஃபேன்ஸை தாண்டி மலேசியாவில் இவ்வளோ ஒரு க்ரௌட் பிரம்மாண்டமாக நடத்தியிருக்காங்க. எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. எனக்கே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அது மலேசியா இருக்கிற ஃபேன்ஸ் மாத்திரம் நீங்கள் சொல்லக்கூடாது.
ஓகே
ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய பேர் சொன்னது, நான் கனடாலேருந்து வந்திருக்கேன், நான் ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்கேன், சுவிட்சர்லாந்துலேருந்து வந்திருக்கேன், நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஓகே
ஸோ உலகம் முழுக்க இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. மலேசியாவில் முக்கால்வாசி பேர் வந்தாங்க. பட் எல்லா ஊர்லேருந்தும், ஆஸ்திரேலியாலேருந்து, கனடாலேருந்து, சுவிட்சர்லாந்துலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ சென்னையிலேருந்து கூட நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
okay
So it was a lovely experience.
so நீங்கள்லாம் சேர்ந்து டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணியிருந்தீங்க. ஸோ விஜய் சாருக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சான்னு தெரியல, எங்களுக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாரையும் ஒரே ஃப்ரேமில் பார்த்தோம். யார் சார் இதை பிளான் பண்ணா?
I think Prabhudeva தான் பிளான் பண்ணார்னு நினைக்கிறேன்.
ஓகே
எனக்கு கால் வரும்போது அது கம்பெனிலேருந்து அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ராம் தான், அவர் தான் ஃபோன் பண்ணார். இது மாதிரி விஜயோட ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்குது, அவர் jananayagan vijay சாரோட ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுவீங்களா அவருக்கு ட்ரிபியூட்டா அப்படின்ன உடனே ஆ ஓகே அப்படின்னா. நிஜமாக சொல்கிறீங்களா அப்படின்னாரு. ஐ don't think அவர் நினச்சாரா என்ன தெரியல, என்ன பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு.
ம்
இது என்ன இருக்குது, நம்ம நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம் விஜயோட, நல்ல ஃப்ரெண்டு, நிறைய தெரியும், சரி கண்டிப்பாக பண்ணுறேன்னு.
ஓகே.
முதல்ல எனக்கு தெரியாது.
ம்
அதுக்கப்புறம் மீட் பண்ணும்போது தான் பிரபுதேவா தான் சொன்னார், இல்லை கல்யாண் நான் எல்லோரும் எல்லோரும் சேர்ந்து பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓகே
சரியா, அது நல்லது, நல்ல விஷயம் தானே அது.
ஓகே.
ஏன்னா லாஸ்ட் படம்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அது ஒரு ட்ரிபியூட் கொடுக்குறது நல்ல விஷயம் தாங்க. And but we never thought it will be so இவ்வளோ பாப்புலர் ஆகும், இவ்வளோ ஃபேமஸ் ஆகணும். Because it was received in a very nice way.
Yeah
Vijay அவரே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணார். So it was so lovely feeling.
okay. So எல்லாமே பிளான் பண்ணது தானா சார்? இங்கே அங்கே ரேண்டமாக நிறைய விஷயங்கள் பண்ண மாதிரி எங்களுக்கு இருந்துச்சு. எல்லாமே பிளான் தானா இல்லை எப்படி?
பயங்கர பிளான்லாம் கிடையாது. அந்தந்த கொரியோகிராஃபர்ஸ் நீங்கள் என்ன சாங் பண்ணுறீங்களோ அதை சொல்லுங்கள், அதை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
ஓகே. ம்
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ நீங்கள் பண்ணுங்கள்.
ஓகே.
எல்லாமே டோட்டலாக அப்படியே ரொம்ப ஆர்கனைஸ்டெல்லாம் சொல்ல அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ உங்கள் கொரியோகிராஃபி நீங்கள் பண்ணிவிடுங்க, ரிஹர்சல்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பண்ணுறது வந்து பிளான் பண்ணிவிட்டு ஃபைனலாக பிரபு கூட எல்லோரும் சேர்ந்து ஆடுறது வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ரிஹர்சல் பண்ணிவிட்டு இது பண்ணது தான்.
ஆ ஸோ எல்லாரையும் ஒரு ஃப்ரேமில் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, எப்படி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க? ஏன்னா ஒரு கோரியோகிராஃபர் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ எல்லாரும் எப்படி நம்ம ஆடினா அது நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்கல்ல. ஸோ இது நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
நான் எதுவுமே யோசிக்கல. இது வந்து Vijay அப்படின்ற ஒரு ஒரு மனிதருக்காக ஒருத்தர் சொல்கிறாங்க, லாஸ்ட் படம்ன்றாங்க, அவருக்கு ஒரு டெடிக்கேஷன்றாங்க.
Okay
அது ஒரு ஃப்ரெண்ட்லி மேனரில் ஒரு லவ்வோடு பண்ணுறது தான் அது, அவ்வளோதான். நான் இண்டிவிஜுவலாக சொல்ல முடியுது அதுதான்.
ஓகே
அது இல்லாமல் I don't have any kind of என்ன நான் வந்து அப்படி நான் வந்து இங்கே எதுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறோம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே
இது அவருக்கு ஒரு ஒரு முழுசாக ஒரு லவ், அவ்வளோதான். அந்த லவ் வந்து எப்பவுமே எல்லாருமேலேயும் இருக்குது எனக்கு.
okay.
ஸோ அதை நான் வந்து அங்கே காமிச்சது தான் அது.
கண்டி okay
So I I really felt happy. நான் வேறு எதுவுமே யோசிக்கல.
okay
I felt very happy. In fact தான் சொல்கிறேன்ல, அவங்க கம்பெனிலேருந்து எக்ஸிக்யூட்டிவ் பேசும்போது நிஜமாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் ஆமாம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. ஆ ஓகே ஓகேன்னு உடனே டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க.
okay
So it happen so fast.
okay.
It's a nice feeling.
So audio லான்ச்சில் ஓவராலாக நாங்கள் கேள்விப்பட்ட நிறைய வார்த்தைகள் என்னன்னா, one last time, one last dance, one last movie, எல்லாமே லாஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு அது உங்களுக்கு கேட்கும் போது எப்படி இருந்துச்சு?
I don't take anything. அவரோட டெசிஷன் அது இல்லைங்களா?
ம்
ஸோ நம்ம டிசைட் பண்ண நம்ம டிசைட் பண்ணி அவர் சினிமாவுக்கு வரல, நம்ம டிசைட் பண்ணி அவர் ஃபேமஸ் ஆகல. அவர் ஹார்ட் ஒர்க்கு, அவருக்கு என்ன பண்ணுறாருன்னு அவருக்கு தெரியும்.
ம்
கரெக்டாக ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்காரு, எவ்வளோ என்டர்டெயின் பண்ணுமோ பண்ணுறாரு. முதல்ல வரும்போது அவ்வளோ பேர் இருந்துச்சு, ஏன்னா இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாருன்னா அப்புறம் இவ்வளோ தூரம் வருவார்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவர் டிசைட் பண்ணி அவரோட ஹார்ட் ஒர்க். ஸோ அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. ஸோ அவர் டிசைட் பண்ணி பண்ணும்போது நம்ம நடுவில் போய் என்ன அப்படின்னா இப்போ மாத்திரம் போயிட்டு சொன்னால் எப்படி அது அது தப்பு தானே.
ஆமா. ஓகே.
So he has decided everything in his life. I think he has made the right decision.
Okay.
அவ்வளோதான் அது. ஸோ நான் அதில் ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. Of course fans will miss him இல்லைங்களா?
ம்.
இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ தூரம் என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. அது அவர் எவ்வளோ அன்பு, அவர் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க ஃபேன்ஸுன்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
ம்.
Let's see what happens. அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இனிமே அவர் படம் பண்ண மாட்டாரு அப்படின்றது உங்களுக்கு பர்சனலாக எந்த அளவுக்கு இருந்துச்சு?
அதான் சொன்னேன், நான் அப்படி யோசிக்கவே மாட்டேன். அது பர்சனலெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
Okay.
It's it's as a human being, as a friend, I know his decision is right. அவ்வளோதான்.
ஓகே.
அவருக்கு அவர் என்ன டிசைட் பண்ணுறோம் அது கரெக்டு தான். அதில் நான் யாரை ஃபீல் பண்ணுறதுக்கு
Okay sir.
இல்லையா? அவர் இப்போ பெரிய ஆள் ஆகலைன்னா நான் ஃபீல் பண்ணியிருப்பேனா?
ம்.
அவர் சூப்பர் இவ்வளோ பெருசாக ஒரு ஸ்டார் ஆவார், இவ்வளோ பெருசாக ஆவார்னு நான் ஃபீல் பண்ணியிருப்பேனா? ஆ ஓகே இதை ட்ரை பண்ணார் அப்படின்னு. இப்போ அவர் டிசைட் பண்ணுறது போய் நான் போயிட்டு என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அது வந்து தவறு. அஃப்கோர்ஸ் அதான் சொல்கிறேன், ஃபேன்ஸ்லாம் நான் வந்து எப்போவுமே எந்த ஆர்டிஸ்ட்டையும் ஒரு ஃபேனாக பார்க்கவே மாட்டேன். I just move around with them as a human being. நல்ல ஹியூமன் பீயிங் இருந்தால் க்ளோஸ்அப் மூவ் பண்ணுவேன்.
ம்.
இந்த ஸ்டாரு ஃபேன்ஸு, ஐயோ இவளுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குது, இவர் கூட மூவ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் என்றைக்குமே யார் கூடயுமே அப்படி பண்ணதே கிடையாது. So yeah, his decision is right. I wish him all the best and I'm happy for it.
Okay. So ஓவராலாக நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணும்போதா இருக்கட்டும், விஜய் சார் வந்துட்டு இந்த போக்கிரி படத்துக்குலாம் எந்திரிச்சு நின்று ஆடினதா இருக்கட்டும், இந்த க்ரௌடு வந்துட்டு கத்துறது வந்துட்டு வேற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு அந்த ஆன் ஸ்பாட்ல எப்படி இருந்துச்சு sir?
One thing I have to tell you about the Malaysian crowd was there. அவங்க இந்த அளவுக்கு எனர்ஜி கொடுக்கலன்னா அந்த ஷோவே ஒன்றுமே கிடையாது.
கண்டிப்பா.
ஸ்டார்டிங் ஃப்ரம் த்ரீ தேர்ட்டி ஃபோர்னு நினைக்கிறேன். த்ரீ தேர்ட்டிக்கு ஒரு ஷோ ஆரம்பிச்சுது. பன்னெண்டரை மணி வரைக்கும் இவ்வளோ கூட எனர்ஜி குறையாமல் அவ்வளோ என்கரேஜ் பண்ணி, அவ்வளோ சத்தம் போட்டு, அவ்வளோ என்ஜாய் பண்ணி, அது என்ன சொல்லுவாங்க, ஒரு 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 பிளிஸ்ஃபுல் லெவலில் இருப்பாங்களே, அப்படியே ஒரு ஒரு ட்ரான்ஸ் லெவலில் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
எவ்ரி படி இந்த எனர்ஜி வந்து கத்துறாங்க, குதிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. Not just for Vijay, they celebrated the whole moment தான் சொல்லணும்.
ஓகே.
அஃப்கோர்ஸ் அது விஜய் அவருக்காக தான் பண்ணாங்க. எல்லாரும் கூடினது காரணம் அதுதான். They celebrated each and everything. They were full of energy.
Okay.
என்னமோ அன்றைக்கி ஒரு நல்ல நேரமோ நல்ல நாளோ தெரில, எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க.
ஓகே.
அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து நம்ம இன்னும் ஜாஸ்தி கொடுக்கணும், அவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணும்போது இன்னும் பெட்டராக கொடுக்கணும். ஐயோயோ இந்த மாதிரி ஒரு க்ரௌடுக்கு வந்து நம்ம கொடுக்கலன்னா தப்பாயிடும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
So it was it was fantastic. அவங்க எனர்ஜிக்கு வந்து ஈடிணையே கிடையாது. அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க.
உங்களுக்கு பர்சனலாக வந்துட்டு நீங்க பார்க்கும்போது இந்த ஆடியோ லான்ச்ல ஓவராலா இந்த ஒரு இடம் வந்து செம்ம கூஸ் பம்பா இருந்துச்சு அப்படின்னா என்ன?
அவங்க அம்மா, விஜய் சாரோட அம்மா வந்து பாடினது, அவர் அப்படியே பார்த்துட்டு இருந்தது, அது ஒரே மாதிரி அவங்க அப்பா பேசினது,
ம்.
Okay.
மற்றபடி ரெகுலராக ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்கிறது தான். அவங்க அப்பா Chandrasekhar sir வந்து எப்பா நீ வர முடியுமா?
Okay.
இன்ஃபேக்ட் நாங்கள் திரும்பி வரும்போது என் ஃப்ளைட்டில் தான் அவர் வந்திருந்தார்.
ஓகே.
என்னால் நடக்க முடியலப்பா, இல்லை நானே போயிருப்பேன், அதனால தான் கேட்டேன் வர முடியுமான்னு.
ம்.
The way he ran towards his father non stop, புரியுதுங்களா? கொஞ்சம் அப்படியே கூட நான் தயங்கி போயிருக்கலாம். நேராக போய் ஒரு ஹக் பண்ணிட்டு வந்தது வந்து it's it's a very nice feeling, ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
Okay.
It was lovely. அதே சமயம் அவர் வந்து அந்த போக்கிரி உங்களுக்கு எந்திரிச்சு அந்த ஆடின டக்குன்னு ஆடினார். அவர் அவருக்கு அது அது வந்து ஃபீல் ஆகி அவர் ஆடி இருக்காருன்றது வந்து நல்லா புரிஞ்சுது.
ம்.
That was also nice thing.
Okay.
And he thanked us all. எங்கள் பேர்லாம் சொல்லி அது ஒரு பெரிய விஷயம், அவசியமே கிடையாது, எல்லாருக்கும் தேங்க்ஸ்னு சொல்லியிருக்கலாம். It was also nice.
So H Vinoth sir வந்துட்டு எந்த ஒரு இதுக்குமே அவ்வளோ தூரம் நாங்கள் பேசி பார்த்ததில்ல, நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஸோ இது வந்து அவரோட எண்டு கிடையாது, இனிமே தான் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி விஷயமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்த்து
அவர் எதை நினச்சி சொன்னார்னு எனக்கு தெரியாது. அவர் இந்த பக்கம் நினச்சி சொன்னாரா அந்த பக்கம் நினச்சி சொன்னாரா அது எனக்கு தெரியாது.
ஓகே.
ஹெச் வினோத் வந்து is very nice. நான் வந்து அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், துணியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ரொம்ப குவாய்ட்டான பர்சன், ரொம்ப ரொம்ப இன்சைட் பர்சன், வெரி என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள் அவர். அவர் எதை மீன் பண்ணி சொன்னாருன்னு தெரில. But yeah, it's a good thing.
okay. ஓவராலாக வந்துட்டு பார்க்கும்போது விஜய் சாரோட ஜேர்னில வந்துட்டு நீங்களும் அப்பையிலேருந்தே குட்டி குட்டி இடத்துல வந்து ட்ராவல் ஆகி வந்துட்டே இருக்கீங்க. ஸோ அஸ் அ ஆர்டிஸ்டால இருந்துட்டு ஒரு லீடராக இப்போ மாறிட்டு இருக்காரு. இந்த ஒரு ஜேர்னியை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக ஒரு பெரிய உயர்வு இது. இது வந்து it's not an easy task இல்லையா?
ம்.
அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவர் சினிமாக்குள்ளே அஃப்கோர்ஸ் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா டைரக்டர்னால நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் வந்து சினிமா ஃபேமிலி வருவீங்கன்னு.
ம்.
எத்தனை எத்தனை ஹீரோஸோட பசங்களோ எத்தனை டைரக்டர்ஸோட பசங்களோ பெரிய ஆளாக இருக்காங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல. So it's it's individual talent. It's not just உங்களுக்கு ஒரு ஊந்துதலாக வேணால் ஒரு சின்ன புஷ்ஷாக வேணால் சில விஷயம் இருக்கும். But it's it's of course your charm, your hard work, the people you meet எல்லாம் சேர்ந்து அது கரெக்டாக நீங்களும் அது கரெக்டான ஒரு பேலன்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறது தான் உங்களை இந்த லெவலுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
ம்.
இந்த லெவலுக்கு மீறி அடுத்த லெவலுக்கு போகிறதுன்றது வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம். அதுக்கு ஒரு தனி தைரியம் தேவை இல்லையா?
கண்டிப்பா.
இவ்வளோ விஷயத்தை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு தனி, சும்மா ஈஸியாக சொல்லிடலாம் என்ன இவரெல்லாம் அப்படி பண்ணுறாருன்னு. It's not a easy task. அது சும்மா யார் வேணால் என்ன வேணால் பேசிடலாமா?
ம்.
இது வந்து சோஷியல் மீடியா கிடையாது. டப்புன்னு யார் வேணால் வந்து நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன், நானும் ஃபேமஸ் ஆவேன் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
இது இத்தனை பேரோட லவ்வாக சம்பாதிக்கணும், இத்தனை பேர் ஹார்ட் ஒர்க் நிறையா இருக்குது, நிறையா டேலண்ட் தேவை. It's not an easy task. சும்மா அப்படியே தட்டி விட்டுலாம் போக முடியாது. இதுக்கு தனியாக ஒரு தைரியம் தேவை. So I really appreciate him for that. He is phenomenal that way.
Okay.
அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து தேவை, ஹார்ட் ஒர்க் தேவை, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பண்ணியிருக்காருன்ற போது I feel really proud of him from where I நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி அவரை பார்த்தனோ, அவர் வளர்ந்த விதமும் இப்போ இருக்கிற லெவலும் பார்க்கும்போது I feel really proud and I feel happy for.
Okay. So audio லான்ச்சில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சார் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு யார் பெற்ற மகனோ அந்த பாட்டு போட்டு அழுது பாடுவாங்க. அப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் நான் அழுக மாட்டேன், நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் நான் அழுக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து நிறைய எமோஷன்ஸ் இருக்கிற மாதிரி நாங்கள் பார்த்தோம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது?
Of course அது ஃபங்க்ஷனே ஒரு பெரிய எமோஷ்னல் ஃபங்க்ஷன் தான். அது ஒரு சென்ட் ஆஃப் ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருந்துச்சு, ஃபேர்வெல் மாதிரி தானே.
ஃபேர்வெல் மாதிரி.
ஒரு ப்ரொஃபஸர் வந்து நம்ம காலேஜில் இருந்து ப்ரொஃபஸர் போகிறாலும் ஸ்கூலில் டீச்சர் வந்து நம்ம விட்டு போகும்போது, but he is not going out forever. We not going to miss him, right? He is going to still be in public, இல்லையா?
ம்.
அது இந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறாரு, அவ்வளோதானே. So this we are not going to miss him. Our entertain பண்ணுறது, அவர் டான்ஸ் ஆடுறது, அவரோட ஆக்ஷன்ஸு, அவரோட நடிப்பு, இதை வேணால் மிஸ் பண்ணுவோம் தவிர we are not going to miss him. He is going to be there forever and we are going to love him as always.
So through the journey நீங்கள் வந்துட்டு இருந்திருக்கீங்க, அவரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க நிறைய படத்தில். உங்களுக்கு பர்சனலாக வந்துட்டு இந்த ஒரு கொரியோகிராஃபி வந்து அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்ன உங்கள் படத்தில்?
நீ எந்த ஒரு திருமலையா, திருப்பாச்சி, திருப்பாச்சின்னு நினைக்கிறேன், திருப்பாச்சி, தென் ஆதி.
ம்.
நான் ரொம்ப குருவி பண்ணியிருக்கேன், கில்லி, ரொம்ப நிறைய படங்கள் பண்ணல, பட் சில படங்கள் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
பட் மோர் தென் கொரியோகிராஃபராக அவரோட பழகினதோட ஃப்ரெண்டாக நிறையா I moved around with.
Okay.
சரியான கேரக்டர், செம்ம ஜாலியான கேரக்டர். நீங்கள் பார்க்குற விஜய் வேறு, நான் பார்த்த விஜய் வேறு. ஸோ
ஆமாம் சார். எப் ஒரு ஏ நாங்கள் எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுறோம், நீங்கள் எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, எல்லாரும் ஒரு மாதிரி கத்துறாங்க. சார் வந்து சைலண்ட்டாக ஏதோ ஒன்று மனசுக்குள்ள நினச்சிட்டு உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. நீங்கள் அவரோட இருந்திருக்கீங்கல்ல, எப்படி அவர் என்ன நினைப்பாரு?
அவர் உள்ளுக்குள்ளே எப்பவுமே அது வெளியில் வந்து அந்த அமைதி, அந்த ப்ரொஃபஷனலில் வரும்போது ஒரு ஒரு வேலை பண்ணுறோம் அப்படின்ற போது அமைதியாக தான் இருப்பார்.
ம்.
தனியாக நீங்கள் ரூமில் பார்த்தீங்கன்னா வேறு கேரக்டர் அது. அது வந்து அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருப்பார், ரொம்ப ஓப்பனாக, க்ளோஸ் சர்க்கிள்.
ம்.
இப்போ நான் இப்போ நீங்களும் அப்படி தான், நானும் அப்படி தான் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் வேறு மாதிரி. இப்போ என்ன இன்டர்வியூ எடுக்கும்போது என்கிட்ட வந்து ஆன்னு கத்துவீங்களா?
ஆ.
அப்படி கிடையாது இல்லை. சார் சொல்லுங்கள் சார், இது இருக்கா அது இருக்கா அப்படி, அவ்வளோதான். அது நம்ம எல்லாருமே அப்படி தான். ஸோ அந்த மாதிரி தான் அவரும்.
ம்.
ஸோ க்ளோஸ் சர்க்கிள் இருக்கும்போது இன்னும் வைப்ரண்ட்டாக, இன்னும் ஜாலியாக காமெடி பண்ணிக்கிட்டு, ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு செம்மையாக கலாட்டா பண்ணுவார்.
ஆ.
It's lovely.
Okay. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ரொம்ப மெமரபிளான மொமெண்ட், மோஸ்ட் மெமரபிளான மொமெண்ட்?
நிறைய மெமரபிள் மூமெண்ட்ஸ் இருக்குது. அண்ட் ஜாலியாக மலேசியாவில் வென் குருவி ஷூட்டிங் போது எங்களுக்குள்ளே நடந்த சில விஷயங்கள்.
ம்.
ஒரு ஒரு டின்னருக்கு போயிட்டு காரில் வரும்போது அவர் அந்த சன்ரூஃப்லாம் திறந்துட்டு, இப்போ அதை என்ன ஃப்ரீயாக விடுங்கப்பா, நான் இப்படியாவது ஜாலியாக வரேன் அப்படின்லாம் சொல்லி, அந்த மாதிரி தாய்லாந்தில் அழகிய தமிழ் மகன் ஷூட் பண்ணும்போது he he travel with me.
ஓ! ஓகே.
அந்த அங்கே ஒரு அந்த டுக் டுக்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த நார்மலாக ஒரு ஒரு வண்டி இருக்கும், அதில் ஏறிட்டிங்கன்னா சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
பத்து பத்து கொடுத்தா போதும், எங்கே வேணால் போய் இறங்கிக்கலாம் அந்த ரெண்டு அந்த ரெண்டு ரோடுக்குள்ளே. நான் சொன்னேன், விஜய் என்னங்க பப்ளிக்லாம் பார்த்தேன், ஏங்க ஊரில் தாங்க இதெல்லாம் பண்ண முடியல, எங்கேயாவது எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்களேன், வாங்க நீங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அந்த வண்டியில் உட்காந்துட்டு ஜாலியாக சுற்றி வந்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி see he is also human இல்லை, இங்கே தான் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், வெளில போக முடியாது.
ஓகே.
ஸோ அட்லீஸ்ட் அப்ராட் எங்கேயாவது போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே போவோம், ட்ராவல் பண்ணுவோம். நான் சொன்னேன், சென்னையிலேருந்து தான் நிறைய பேர் வருவாங்க, நம்ம இப்படி சுற்றிட்டு இருந்தால் யாராவது பார்க்க போகிறாங்க, பார்த்தா பார்த்துட்டு போங்க, என்னங்க எவ்வளோ ஃபோட்டோ கொடுக்குறவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு போட்டுமே, நான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் இப்போ அது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி.
ம்.
See they are also humans, they also want be free ஜாலியாக.
ம்.
பட் அவங்களோட அந்த ஃபேமும் இதுவும் வந்து நிறைய விஷயங்களை தடுக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் இருக்குது. It's lovely.
So நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் வந்துட்டு படத்துல பேசுற மாதிரியே தான் பாலிடிக்ஸ்ல பேசுறாரு, அந்த ஒரு டோன் தான் வருது, ஆக்டிங் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க ஆக்சுவலா?
மனுஷன் ஒரே மனுஷன் தானே.
ஆ.
இங்கே வேற மாதிரி பேசினாதான் ஆக்டிங், அது அதே மாதிரி தானே பேசுறாரு, மாற்றி ஒன்றும் பேசலையே. இப்போ அந்த கேரக்டர் வேணால் அதுக்கேற்ற மாதிரி கோபமாகவும் எமோஷனை வேணால் மாற்றலாமே தவிர, பட் நடிக்கிறது விஜய் தான்.
ம்.
இப்போ அஜித் எத்தனை படத்தில் வாய்ஸ் வந்து மாற்றுவார், அஜித் வேற மாதிரி, அது அவர் தானே. அது மாதிரி விஜயும் அவர் அவர் என்னவோ அதான் நடிக்கிறாரு. ஸோ அது மாதிரி பேசுகிறாருன்னா அதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கு அது ஒன்றும் தப்பாக தெரியலையே.
ஓகே. ஆ.
நடிக்கிற மாதிரியே இருக்குன்னா நீங்கள் படத்தில் பார்த்து பார்த்து அவர் நடிக்கிற மாதிரி இருக்குது, அவர் நேரில் பார்த்துருந்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் ப்ராப்ளி ஆகிடணும்.
ம்.
It's the same person, I think it's the same person.
So இந்த சைடு விஜய் சார் வந்துட்டு ஒரு சைடு வளர்ந்துட்டே வந்துட்டு இருக்காரு, இந்த சைடு வந்து அஜித் சார். இங்க எவ்வளோ ஒர்க் பண்ணிருக்கீங்களோ அதே மாதிரி அஜித் சாருக்கும் நிறையா நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க கூட. ஸோ அஜித் சார் பத்து நாலு வார்த்தைகள்.
Ajith both are same, phenomenal characters both are. Ajith இந்த பக்கம் அவர் பேஷனை பர்சீவ் பண்ணி போயிட்டுருக்காரு, அவரோட ரேசிங் இதை.
ஆமா.
And he is achieved a lot. ஒவ்வொரு ரேஸ்லையும் வின் பண்ணிட்டே வராரு. அதுக்கு ஒரு தனி ஹார்ட் ஒர்க் தேவை. ரொம்ப வருஷமாக உள்ளுக்குள்ளே இருந்த அந்த ரேசிங் பேஷனை இன்றைக்கி தான் வெளில கொண்டு வந்திருக்காரு.
ம்.
And other thing is he wants Indian youngsters to get into the racing. Motor racing வந்து நிறைய பேருக்கு இங்கே தெரியும், எஜுகேட் பண்ணணும், நிறைய கொண்டு வரணும் இந்தியாவுக்கு மோட்டார் ரேசிங் கொண்டு வரணும். அது ஒரு ஸ்போர்ட்டை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் அவர் பண்ணுறாரு. அது நான் மாத்திரம் பண்ணிட்டு பேர் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு இல்லாமல் he spreading a good திங்கில்.
ம்.
So it's a lovely thing. இது ஒரு பெருசாக அதை வந்து நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். So I really love him for that.
Okay.
And இந்த பக்கம் இவர் வந்து விஜய் வந்து பாலிடிக்ஸில் வந்து நிறைய எனக்கு வந்து மக்கள் இவ்வளோ லவ் கொடுத்துருக்காங்க, நான் திருப்பி என்ன கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு he wants to come into that public service. So அதுவுமே நல்ல விஷயம். ரெண்டு பேருமே ஒரு நல்ல எண்ணத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நம்ம தான் அவங்கள வந்து நீங்கள் ஏன் படத்தை விட்டு போகிறீங்க, நீங்கள் படத்தில் ஏன் நடிக்கல, நம்ம தான் செல்ஃபிஷாக இருக்குமே தவிர அவங்க செல்ஃபிஷாக இல்லை.
ம்.
நம்ம தான் நீங்கள் போகாதீங்க, நீங்கள் அதை என்டர்டெயின் பண்ணிட்டே இருங்கன்னு சொல்லி ஒரு குறுகிய வட்டத்தில் அவங்கள வைக்கிறோம். But they are doing that as well. Of course politics வரும்போது சில time you have to sacrifice certain things to do a higher level thing.
ம்.
So அதுதான் விஜய் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அஜித் வந்து ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக பண்ணலாம்னு சொல்லிட்டு படமும் பண்ணுறாரு, ரேசிங்கும் பண்ணுறாரு, அது இந்தியாவில் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். We should be with them, we should actually be supportive. அவங்க பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் பண்ணோன்னா இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். So that's what I believe in.
ம். இன்னொரு விஷயம், ஹெச் வினோத் சார் சார் படத்துல பாத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஸோ டான்ஸாக இருக்காது, சாங்ஸ் அவ்வளோவா இருக்காது. ஸோ இந்த படத்தில் நிறைய டான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க jananayagan?
இல்லை, it depends on. இப்போ துணிவில் கூட மூணு சாங் இருந்துச்சு.
ஆ
ஸோ ஒரு ஒரு கமர்ஷியல் இது பண்ணுறோம், ஒரு ஒரு சின்ன ஆடட் அட்ராக்ஷன் இருக்கும், எல்லாரையும் கவர் பண்ணுன்ற போது எந்த இடத்துல தேவையோ அது வந்து வச்சு தான் ஆகணும்.
ம்
I think that that should have happen. ஏன்னா இப்போ இதுதான் லாஸ்ட் படம்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ அதில் டான்ஸே இல்லாமல் என்னையா இப்படி ஏமாற்றிட்டீங்க, அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது ஒரு ஆடுறதை பார்க்கலாமேன்றதையாவது கடைசியாக ஒரு வாட்டி பார்க்கலாமேன்ற மாதிரியாவது யோசிச்சிருப்பாங்களா? ஸோ அதனால் வச்சிருக்கலாம்.
ம் okay.
Nothing wrong in that.
So Vijay sir வந்துட்டு ஸ்டேஜ்ல ஏறி ஆடினாங்க. அதை நாங்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. எந்த இடத்துலையுமே இவ்வளோ ஒரு எனர்ஜியோட சார் ஆடி நாங்கள் பார்த்தது கிடையாது. எப்படி இருந்துச்சு சார் நீங்கள் பார்க்கும்போது?
சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நான் நான் அதான் சொல்ல, நாங்கள் கிளம்பிட்டோம் ஆக்சுவலாக. நாங்கள் எங்கள் ஆக்ட் முடிஞ்சோடனே கிளம்பிட்டோம்.
ஓகே.
ஏன்னா அதுக்கு இமீடியட்டாக அதுக்கப்புறம் தான் எங்களுது தான் லாஸ்ட் ஆக்டு. அதுக்கப்புறம் விஜய் அவர் பேசுகிறதா இருந்துச்சு.
ம்
ஸோ எனக்கு முதல்லயே எல்லாரும் சொன்னது என்னென்னா, நீங்கள் முடிஞ்ச உடனே கிளம்பிடுங்க, இல்லைன்னா அந்த ஸ்ட்ரீட்லேருந்து போகிறதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வேணா. எல்லாரும் கே எண்பதாயிரம் பேர் ஒரே ஸ்ட்ரீட்டில் வந்து இறங்கி போனாங்கன்னா எப்படி இருக்கும் அந்த டிராஃபிக்கில். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். நான் அது பார்க்கல. அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் அவர் ஆடினதை. என்னப்பா செம்மையாக பண்ணியிருக்காருன்னு.
<laughs>
சூப்பராக he wanted to give. அதான் சொல்கிறேன், அந்த எனர்ஜி, அந்த crowded energy made him dance. Otherwise he wouldn't have done it.
Okay
It should have made him dance. Yeah, அவர் வந்து என்ன கொடுக்க போகிறோம், இது இன்னும் இன்னும் கொஞ்சம் கொடுப்போம், இன்னும் கொஞ்சம் கொடுப்போம்னு சொல்லி is is performed. அந்த ஒரு சின்ன மூமெண்ட் பண்ணால் கூட அவ்வளோ அழகாக அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக எல்லாம் ரிசீவ் பண்ணாங்க.
ஓகே
So it's a good thing.
Okay. So நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சார்? அந்த க்ரௌடுக்காக இருக்கட்டும், ஃபேன்ஸ்க்காக இருக்கட்டும், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்?
எனக்கு சும்மாவே மலேசியன்ஸ் மலேசியாவும் மலேசியன்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி மலேசியா போவேன். I just love those people. ஏன்னா அந்த என்னதான் நம்ம வந்து பர்ஃபார்ம் பண்ணாலும் அந்த க்ரௌடோட இன்ட்ராக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கலன்னா, அந்த அந்த எனர்ஜி கிடைக்கலன்னா நம்ம எனர்ஜியே கம்மியாயிடும். அதான் சொன்னல, மத்தியானம் அந்த த்ரீ தேர்ட்டி ஃபோர்லேருந்து த்ரீ தேர்ட்டியோ ஃபோரோ ஆரம்பிச்சுது அந்த ஷோ. அப்போல இருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் பயஸ்டாக இல்லாமல் யார் பர்ஃபார்ம் பண்ணாலும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய என்கரேஜ்மெண்ட்டை அவ்வளோ கொடுத்தாங்க, அவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க.
ம் ம்
I just I just love them. I just thank them for what they have given us. அது மாத்திரம் இல்லை, ஹோட்டலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஹோட்டலில் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒரு இரநூறு முந்நூறு பேர் ஃபோட்டோ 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 நின்றுட்டே இருப்பாங்க. அவ்வளோ லவ். சில பேர் வந்து அந்த ஹோட்டல்லையே ரூம் போட்டே தங்கிட்டாங்க.
ஓ
நாங்கள் இருந்த ஹோட்டலில் ஊர்லேருந்து வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஹோட்டல் தான் தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயே தங்கிட்டாங்க.
Okay.
So the love which we got, the energy which we got is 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 uncomparable with anything, I'll tell you. அது வந்து இனிமே எங்கே கிடைக்கும், இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை எனக்கு, இனிமே எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரில.
ம்
It is என்னது ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவேன், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் ஒரு இது ஒரு memory. It's etched in my mind. It's a memory which I never forget. And thanks to the whole team of Jananayagan and Prabhudeva and my fellow choreographers. They have been a lovely people where where we really எங் எங்களுக்குமே அது வந்து ஒரு பெரிய மெமரி. ஏன்னா நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணதே வந்து ஒரு, I think this is the first time it has happened.
ம்
Of course எங்கள் யூனியன் ஷோ, ஸ்டெப் ஷோன்னு ஒன்று நடந்துச்சு, அதில் நாங்கள் இருந்திருக்கோம். பட் இது மாதிரி ஒரு ஊருக்கு போய் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு டெடிகேஷன் ஒருத்தருக்கு பண்ணுறோன்றது வந்து ஒரு ஒரு பெரிய நல்ல விஷயம். I thank all of them and I love them all. சில பேரால் வர முடியல, but still we had a very good time. We missed all the people who couldn't come, but yeah, it was a lovely experience and I'll never forget this this memory.
So upcoming projects ஏதாவது இருக்கா சார்? உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது?
Yeah, நான் இப்போ வந்து மென்டல் மனதில்னு ஜிவி பிரகாஷ் அது பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே
அப்புறம் அஜித் இது ஆரம்பிக்குது. ஸோ அவரது ஒன்று இருக்குது. I'm acting in couple of movies, ஒரு ரெண்டு மூணு படம்.
ஓகே அஜித் சாரோட அடுத்த படம் பண்ணுறீங்களா சார்?
ஆ, அது கொரியோகிராஃபி, அது வந்து அஹ், ஆரம்பிக்கிறாங்க நூறு probably next இயரில் டூ த்ரீ மந்த்ஸில் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன்.
Okay okay
ஸோ அது ஒரு பைப் லைனில் இருக்குது. And I'm acting in a couple of movies. I'm also trying my own script.
okay
அது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது இன்னும் இன்னும் கரெக்டாக செட் ஆகலை. ஸோ அது அது ஓகே ஆயிடுச்சுன்னா I probably direct as well. So அது தவிர ஐ டூ கமர்ஷியல்ஸ், ஆட்ஸ்லாம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
okay
அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
okay
Everything is nice, everything is good.
okay okay sir, super. Thank you so much sir. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much.
Thank you, தேங்க்யூங்க.